ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் மாரிதாஸ் அவர்கள் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. என்னுடைய இல்லத்திற்கு என்னை கைது செய்ய காவல்துறை வந்துள்ளது அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. எதற்காக மாரிதாஸ் அவர்களை கைது செய்ய வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை நீதிமன்றத்தில் திமுக கும்பல் நடத்திய மொத்த நாடகத்தின் விவரம் வீடியோவாக வெளியிடப்படும். 10 ரூபா பாலாஜி விஜய் எதிராக நீதிமன்றத்தில் நடத்த தந்திரம் என்ன அப்படின்னு இன்று மாலை 6 மணிக்கு திரு மாரிதாஸ் அவர்கள் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் இந்த போஸ்ட் போட்டு 46 நிமிஷத்துல அடுத்தது என்னுடைய இல்லத்திற்கு காவல்துறை வந்துள்ளது அப்படின்னு போட்டிருக்காருன்னா அவரை கைது செய்ய காவல்துறை அங்க வந்திருக்கு. இதற்கு முன்பு நீதிமன்றத்துல விஜய் அவர்களுடைய அந்த வழக்கு வந்து, அதாவது இந்த தவெக கூட்டம் பற்றி நீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் நடந்திருக்கு. அந்த வழக்கு பற்றி மாரிதாஸ் அவர்கள் என்னென்ன கருத்தெல்லாம் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது விஜய் வெர்சஸ் திமுக நீதிமன்றத்தில் இன்று சொல்லப்பட்ட நீதிமன்ற கருத்துக்களை பல நான் ஆதரிக்கிறேன். ஆனால் விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை என்று நீதிமன்றம் சொல்ல அவசியமில்லை. அரசியலில் இருக்கும் விமர்சனமாக கட்சிகள் ஆதரவாளர்கள் இப்படி வார்த்தைகளை கொண்டு சண்டை போடுவது நானே செய்வேன், நானே செய்திருக்கிறேன். ஆனால் எதற்காக நீதிமன்றம் ஒரு பிரச்சார வசனம் போல் இந்த வார்த்தைகளை விடுக்கிறார்கள் என புரியவில்லை. இந்த வார்த்தையை நிச்சயம் விஜய் எதிர்த்து உச்ச நீதிமன்றம் செல்லலாம். அதாவது நீதிமன்றம் வந்து விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணாலும் விஜய் அவர்களுக்கு வந்து தலைமை பண்பு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதற்கு தான் மாரிதாஸ் அவர்கள் கடுமையான கண்டனங்கள் தெரிவித்து இந்த நீதிமன்ற கருத்துக்களை எதிர்த்து விஜய் அவர்கள் உச்ச நீதிமன்றம் வேணாலும் நீங்க வந்து வழக்கு தொடரலாம். இரண்டாவது, ஆளும் திமுக அரசின் மீது எந்த குற்றமும் இல்லை என்பது போல் வந்துள்ள உத்தரவுகள் இதுவும் ஆச்சரியம். 50% கூட்டம் நடத்தியவர்கள் மீது என்றால் 50% ஆளும் கட்சி மீது குற்றச்சாட்டுகள் உள்ளன, மற்றவை ஏற்புடையதே அப்படின்னு நீதிமன்ற கருத்துக்களை மாரிதாஸ் அவர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணி, நீதிமன்ற கருத்துக்களை நான் ஏற்கிறேன், ஆனா இந்த விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு விஜய்க்கு சப்போர்ட்டாகவும் திரு மாரிதாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு சமீபத்தில். அந்த நீதிமன்றத்தில் என்னென்ன தில்லுமுழுகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் விலாவரியா திரு மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அதாவது நீதிமன்றத்தில் இந்த திமுக என்னென்ன வேலை பண்ணியிருக்குன்னா, விஜய்க்கு நீதிமன்றத்தில் நடந்தது மிகப்பெரிய அநீதி. இதுதான் விஜய் பற்றி நேற்று மீடியா முழுவதும் தொடர்ந்து வெளியிட்ட செய்திகளின் நீதிமன்ற உத்தரவு நகல். இதில் எங்கே விஜய் தரப்பு வழக்கறிஞர்கள் ஏன் அவருக்கு இந்த வழக்கு வருவதற்காக எந்த எச்சரிக்கையும் கிடைக்கவில்லை? இது ஒருதலை பட்சமானது. அவர் தரப்பு விளக்கமும் இல்லாமல் மொத்தமாக திமுக மீடியா வழக்கறிஞர் மற்றும் பலர் ஒன்று கூடி இதை நடத்த வெக்கமே இல்லாமல் முடித்துள்ளார்கள் அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் இந்த வழக்குல தவெக சார்பில் வழக்கறிஞர்கள் வாதாடவே இல்லை. வழக்கறிஞர்களுக்கு இந்த நியூஸ் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது நடக்குது அப்படிங்கிறதே தெரிவிக்கப்படலை அப்படின்னு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டு நடத்திருக்காரு. இது திமுக வழக்கறிஞர்கள், மீடியாக்கள், நீதிமன்றம் இத்தோடையே இதை முடிச்சு விஜய் அவர்களுக்கு எதிராக நியூஸு, இந்த வாதான வாதங்கள், நீதிபதி உத்தரவிட்ட அந்த உத்தரவுகள், இது எல்லாத்தையும் மீடியாக்களில் போட்டு விஜயை வந்து டம்மி பண்ணுவதற்காகவும் விஜயை வந்து டேமேஜ் பண்ணுவதற்காகவும் நேற்று மீடியாக்கள் எல்லாம் முழுசாக இறங்கி நியூஸ் வெளியிட்டிருந்தாங்க. முக்கியமாக திமுக நடத்திய நேற்றைய நாடகத்தின் ஃபார்முலா இதுதான். அதாவது நீதிமன்றத்தில் திமுக நடத்திய ஃபார்முலா இதுதான். நீ போய் வழக்கு போடு, நீங்க அரசு தரப்ப விலக்கு கேளுங்க, நீதிமன்றத்தில் நாள் குறிச்சு சொல்லுங்க, அந்த நாள் விஜய் தரப்புக்கு தெரியவே கூடாது, விஜய் தரப்பில் வழக்கறிஞர்கள் வரவே கூடாது, விஜய் தரப்பு எந்த பதிலும் இல்லாமல் நீதிமன்றத்தில் வசனங்கள் பறக்கணும், மீடியா நீ எல்லா பக்கமும் செய்தி போட தயாராயிரு, ஓகே ஸ்டார்ட் அப்படின்னு விஜய்க்கு தலைமை பண்பு ஆரம்பித்து விஜய் வாகனம் வரைக்கும் அனைத்தையும் இழுத்து போட்டு நீதிமன்றம் வழியே பிரச்சாரம் பரப்புவோம் அப்படின்னு விஜய் அவர்களுக்கு எதிராகவே அங்க அந்த நீதிமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சாரமே நடந்திருக்குன்னு maridhas அவர்கள் அந்த நீதிமன்றத்தையும் நீதிபதியும் அங்க வந்து கடுமையான விமர்சனங்கள் வந்து வச்சிருந்தாரு. முக்கியமா இதையெல்லாம் விமர்சனம் பண்ணதுனால தான் தற்போது maridhas அவர்கள் வீட்டிற்கு கைது செய்ய காவல்துறை வந்திருக்கான்னு தெரியல. முக்கியமா இன்று மாலை 6 மணிக்கு இந்த நீதிமன்றத்தில் நடந்த கூத்துக்களை பற்றி maridhas அவர்கள் வீடியோ வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால அவரை வந்து கைது செய்யப்பட்டிருக்கலாம். நம்ம எல்லாருமே maridhas அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் கண்டிப்பா. ஏன்னா maridhas அவர்கள் அந்த நீதிமன்றத்தில் என்ன நடந்தது, முக்கியமா அந்த வழக்கு நடந்ததை பற்றி தவெகவுக்கு அந்த விஜய் அவர்களுக்கும் தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியம் பொறுத்திருந்து பார்ப்போம் maridhas அவர்களுக்கு என்ன நடக்கின்றது. maridhas அவர்களுக்கு நம்ம வந்து ஒரு ஆதரவாக இருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. முக்கியமாக விஜய் ரசிகர்களுக்காக, தவெகவுக்காக தான் திரு maridhas அவர்கள் குரல் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் ரசிகர்களையும் விஜய் அவர்களையும் கடுமையாக விமர்சனமும் பண்ணிட்டு இருந்தாரு திரு maridhas அவர்கள். அதாவது தவெக நிர்வாகி வந்து மது பாட்டில் வித்த அந்த நியூஸை வந்து பகிர்ந்ததாக இருக்கட்டும், இன்னும் பல தவெகவுக்கு எதிராகவும் அவர் வந்து நியூஸ் போட்டாரு. ஆனால் அவர் அந்த இடத்துல வந்து நீதிமன்றத்தில் விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்படுதுன்னு இவ்வளோ ஆதாரங்களோடு பக்கா ஆதாரங்களோடு திரு maridhas அவர்கள் விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தாரு. இன்று மாலை 6 மணிக்கு நீதிமன்றத்தில் நடந்த கூத்துக்களை பற்றி முக்கிய ஆதாரங்கள்லாம் வெளியிட போறேன்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில அவர் கைது செய்ய காவல்துறை அவருடைய வீட்டிற்கு வந்திருக்கு. கண்டிப்பா maridhas அவர்களுக்கு நம்ம